முறை மாற்றமும் வாழ்க்கை முறை மாற்றம் இதெல்லாம் சேர்ந்து இதய நோய் பாதிப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. யாரை கேளுங்க, நான் ஒரு ஸ்டண்ட்டு வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்டண்ட்டு வச்சுருக்கேன், பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கேன், எனக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குது, எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமோன்னு பயமாக இருக்குது, எப்போ எப்போ அப்படின்னு ஒரு பயந்த நிலையோடு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதை மாற்றணும். மாரடைப்பிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ளணும். நோய் இருந்தால் அந்த நோய் தீவிரமடையாமல் பாதுகாப்பாக இருக்கணும். அதற்கு ஒரு எளிய மருந்து தான் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சை, தேன் கலந்த இதயம் காக்கும் இருதய டானிக். இது என்னுடைய மருத்துவமனைக்கு வர பயனாளிகளுக்கு, குறிப்பாக இதயம் சார்ந்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு நான் கொடுக்குற மிக முக்கியமான ஒரு மருந்து. ஆங்கில மருந்து எடுத்தாலும், ஸ்டென்ட் வச்சிருந்தாலும், அல்லது எனக்கு பயமா இருக்கு, மாரடைப்பு வந்துருமோன்னு ஒரு பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டானிக்கை வந்து நான் பரிந்துரை செய்கிறேன். காலையில இருபது எம்எல், இருபது மா மாலையில இருபது எம்எல் நான் பரிந்துரை செய்கிறேன். சாப்பிட்ட பிறகு அப்படியே சாப்பிடணும். இதை தொடர்ந்து சாப்பிட்டா இதய பாதிப்பிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ளலாம். பாதிப்பு இருந்தாலும் தீவிரமடையாம நம்மளை அது பாதுகாக்கும். அதோட நடந்த மூச்சு வாங்குது பாருங்க, மாடிப்படி ஏற முடியல, கொஞ்சம் தூரம் நடக்க முடியல, உட்கார்ந்துருக்கும் போதே எனக்கு மூச்சு வாங்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த நிலையெல்லாம் மாறி இந்த இதய நோய் மாரடைப்பெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது.